அனைவருக்கும் வணக்கம். நான் GV Kavicharal YouTube channel புதியதாக ஆரம்பித்துள்ளேன். தமிழ் கவிதை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தில் இதை நான் தொடங்கி இருக்கிறேன். முதல் கவிதையாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எழுதி அதை வழங்கியும் இருக்கிறேன். இரண்டாவது கவிதையில் அன்னை மொழியை பற்றி எழுதியிருக்கிறேன். அதை வழங்கும் முன் தங்களிடம் ஒரு வேண்டுகோள். நீங்கள் அனைவரும் கண்களை ஒரு நிமிடம் மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் இளமை பருவத்தை யோசித்து பாருங்கள். எந்த இளமை பருவம் என்றால், நீங்கள் பேசுவதற்கு முன் இருந்த குழந்தை பருவத்திற்கு செல்லுங்கள். அப்பொழுது நமக்கு தேவையானவற்றை நாம் எப்படி பெற்றிருப்போம்? நம் உடல் மொழியை கொண்டு அன்னை நமக்கு பசிக்கிறதா, தூக்கம் வருகிறதா, இல்லை ஏதேனும் கை கால் வலிக்கிறதா என்பதையெல்லாம் அனுமானத்தின் மூலம் அறிந்து நம் தேவைகளை நிறைவேற்றியிருப்பார்கள். அதன் பிறகு அன்னையின் மூலம் நாம் அன்னை மொழியை கற்றுக்கொண்ட பிறகு நாம் அன்னையிடம் மழலை மொழியில் அம்மா எனக்கு பசிக்கிறது, அம்மா எனக்கு பால் வேண்டும், அம்மா எனக்கு சோறு வேண்டும் என்றெல்லாம் கேட்டு கேட்டு நாம் நம் தேவைகளை நிறைவேற்றி கொண்டோம். அன்று முதல் இன்று வரை நம் தேவைகள் அனைத்தையும் துல்லியமாக நிறைவேற்றி கொண்டிருப்பது நம் தாய்மொழிதானே. எனவே நான் இரண்டாவது கவிதையில் நம் அன்னை மொழியை பற்றி எழுதியிருக்கிறேன். இப்பொழுது கவிதை, என்னுடைய இரண்டாவது கவிதையின் தலைப்பு இலக்கிய வயலில் இலக்கண வித்து. கவிதைக்கு வருவோம். அன்னை தமிழ் மொழியை அழகாய் வளர்க்க ஆர்வமுடன் அனைவரும் ஒன்றாய் சேர்ந்து நின்று இலக்கிய வயலில் தமிழ் விதை ஊன்றி ஈடில்லா கவிதை நீர்ப்பாய்ச்சி கட்டுரை உரமிட்டு உரையாடி பக்தி இசை பாடி தமிழ் பயிர் வளர்த்தோம். உரையாடி பக்தி இசை பாடி தமிழ் பயிர் வளர்த்தோம். ஊரெல்லாம் ஒன்று கூடி தமிழ்ச் சங்கம் அமைத்து எங்கெங்கே கலையென்று தேடி பார்த்து ஏற்றமிகு தனித்தமிழ் வளர பிற மொழி களை நீக்கி ஐயமின்றி தூய தமிழ்ப் பயிரில் இலக்கண வித்தெடுத்தோம். ஐயமின்றி தூய தமிழ் பயிரில் இலக்கண வித்தெடுத்தோம். ஒற்றுமையாய் நம் தமிழினமே ஓரணியில் திரண்டு, ஒற்றுமையாய் நம் தமிழினமே ஓரணியில் திரண்டு நின்று ஓங்கி ஒலிப்போம் நாம் எம்மொழி செம்மொழி வாழ்க வளர்க என்று, எம்மொழி செம்மொழி வாழ்க வளர்க வென்று. இப்போது கவிதை.
நன்றி. அடுத்த கவிதையில் என்ன தலைப்பில் வேண்டும் என்று தெரிவித்தால் அதையும் வழங்க தயாராக இருக்கிறேன். நன்றி.